நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
பிறந்து விட்டோமே என்று வாழாதே. ஏதோ பிறந்து விட்டோம் என்று நினைத்து வாழக்கூடாது. இனி பிறக்கப் போவதில்லை என்று இந்த வாழ்வை ரசிப்புடன் வாழ வேண்டும். அதற்கு மிகவும் முக்கியமானது நமக்கு கிடைத்த இருப்பினை நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் பிறரிடம் ஒப்பீடுகள் செய்யாமல் கிடைத்ததில் திருப்தி அடைந்து விட்டால் இங்கு நம்மை எவராலும் வெல்லவே முடியாது. நம்மீது குறைகள் சொன்னால் சொல்லட்டும். அப்படி சிலர் குறைகள் கூற இருந்தால்தான் நம்முடைய பயணமும் அடுத்த கட்டத்திற்கு செல்லும் என்று பயணப்பட வேண்டும். ஏனெனில் சிலர் கூறுகின்ற குறைகள்தான் நம்மை பண்படுத்துவதாக இருக்கும். ஆக சில சமயம் நாம் பின்னால் வைக்கின்ற கால்கள் கூட வெற்றியை பெற்றுத்தரலாம். எனவே வெற்றிக்கு எந்த அளவிற்கு நாம் மதிப்பளிக்கின்றோமோ அதே அளவிற்கு தோல்விக்கும் மதிப்பளிக்க வேண்டும். ஏனெனில் வெற்றிக்கு பின்னால் தோல்வியும் வரலாம், தோல்விக்கு பின்னால் வெற்றியும் வரலாம். இங்கு சிலவற்றை பின்பற்றினால் போதும், இந்த உலகமே போட்டி பொறாமையில்தான் உள்ளது. ஆக எதையும் பேசாமல் வாயை மூடிக்கொள்வது நலம். அதுபோன்று தங்களின் முதுகில் உள்ள அழுக்குகளை பார்க்காமல் இங்கு புறம் கூறுபவர்களே அதிகம் இருக்கின்றனர். அதனால் நம்முடைய காதுகளை மூடிக்கொள்வது நலம். எல்லோரும் அவரவர் பங்கிற்கு நல்லவர்கள் போன்று நடிக்கும் போலி கௌரவ வீண் பெருமைகள் உடைய வேடதாரிகள் உலகம் இது. ஆதலால் நம்முடைய கண்களை மூடிக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். நாம் நேர்மை, உண்மை, சத்தியம், அறநெறி பேசினால் நம்மை புதிராகவே பார்த்து இங்கு ஒதுக்கி விடுவார்கள். நாம் எதையும் தெளிவாக உணரும் வரை எல்லா உண்மைகளும் பொய்கள்தான். அதுபோல் எதுவுமே இங்கு நமக்கு புரிகின்ற வரையில் இந்த வாழ்க்கையும் ஓர் புதிர்தான். நடப்பதை யாராலும் மாற்ற இயலாது. ஏனெனில் அது வினை நுட்பம். ஆனால் நாம் நினைப்பதை சரியாக ஆராய்ந்து தெளிவுடன் அதனை மாற்றிக்கொள்வதுதான் வினை நீக்கமாகும். ஆக இங்கு நம்முடைய செயல்களில் நாம் தான் கவனம் செலுத்த வேண்டும். யாராவது நம்மை காப்பாற்றுவார்கள் என்று எவரையும் எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும். நம்முடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்கான சங்கற்பத்தை மனதில் சுழலவிட்டு கொண்டிருந்தால் இந்த உலகியலின் தீய எண்ணங்கள் நம்மை தாக்காமல் தடுத்து கொள்ளலாம். மேலும் எதனாலும் இந்த வாழ்வை சலித்து கொள்ளக்கூடாது. இங்கு யாரிடமும் நிரூபிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனெனில் எல்லா நிரூபணங்களுக்கும் காலப்போக்கில் கரைந்துவிடும். ஆக இங்கு நமக்கு தெரிந்ததை தெளிவாக பேசலாம், தெரியாததை தெரியாமல் கூட பேசிவிடக்கூடாது. அதைவிட யாரிடம் பேச வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். உணராதவர்களிடம் அவர்கள் நலனுக்காக நாம் பேசுவது கூட நம்மை எதிரியாக பார்க்க வைத்துவிடும். அன்புடன் மௌனியாக நான் என்ற அகந்தையின்றி இந்த வாழ்வை பயணிக்க வேண்டும். தானும் அழிந்து தனமும் அழிந்து நீடு ஊனும் அழிந்து உயிரும் அழிந்ததுடன் வானும் அழிந்து மனமும் அழிந்து பின் நானும் அழிந்தமை நானறியேனே என்கிறது திருமந்திரப்பாடல். தான் என்ற அகந்தை அழிந்து உணர்வும் அழிந்து உடலும் அழிந்து உயிரும் அழிந்து என்னுள் இருந்த சித்தமும் அழிந்து மனமும் அழிந்த பின்பு நான் என்ற நிலை அழிந்ததை நான் அறிய முடியவில்லையே என்கிறார் திருமூலர். இங்கு நான் நான் என்று அலைந்து மாயத்தில் சிக்கி தன்னை இழக்கின்ற மனித கூட்டம்தான் இருக்கின்றது. இந்த பொய்யுலக கூட்டம் அதிகமான பொய்களை துணைக்கு அழைத்துக் கொள்ளும். ஆனால் உண்மை எங்கும் தனித்து தனித்துவத்துடன் நிற்கும். ஆக மாய பெருங்கூட்டத்துடன் தவறான திசையில் பயணிப்பதை விட தனியனாக நேர்வழியில் பயணிப்பதுதான் சிறந்ததாகும். வேண்டாத வினையெல்லாம் உருவாக்கி வைத்துவிட்டு இங்கு தாம் நினைத்தவாறு இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று மனதால் சிந்தித்து தங்களுள் உள்ள ஓர் சங்கிலியை பிணைத்து கொண்டு சிறையை உருவாக்கி மனமாயையில் சிக்குண்டு கிடைத்த சுதந்திரத்தினை பறிகொடுத்துவிட்டு பின்பு சுதந்திரத்திற்கு ஏங்கும் மனிதர்கள்தான் இங்கு அதிகம் இருக்கின்றனர். வாழ்வில் எதை நோக்கி பயணிக்கின்றோம் என்ற தெளிவு இல்லாமல் பலரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். கிடைத்த இருப்பில் யாருக்கும் பாரமின்றி யாரிடமும் வஞ்சம் கொள்ளாமல் அறத்துடன் வாழ்ந்தாலே சுதந்திரம் நம்மிடம் நிரந்தரம் என்பதை உணராமல் வாழ்கின்றனர். நல்ல குணங்கள் நல்ல எண்ணங்கள் உடைய மனிதர்களை விரும்புவதில்லை. நல்ல தோற்றத்தை மட்டும் விரும்புகிறார்கள். இயல்பான வாழ்வினை ஆராதிக்க தவறிவிட்டு ஆணவ அகங்காரத்துடன் போலி பகட்டுக்காக வாழ்ந்து வாழ்கிறார்கள். அயோக்கியர்கள் அதிகரித்து விட்டதால் அவர்கள் யோக்கியர்களின் சுதந்திரத்தை பறிப்பதிலேயே குறியாக இருக்கின்றார்கள். அத்தகைய உலகில் நாம் அவர்களை வெறுக்காமல் பழக முடியும் என்றால் நாம் நடித்து கொண்டுதான் இருக்க முடியும். அதாவது சிரிப்பதை போன்று நடிக்க முடியும், ஆனால் நிம்மதியாக இருப்பதை போன்று யாராலும் நடிக்க இயலாது. அப்படித்தான் பாதை தவறிய பயணத்தில் பலரும் பயணம் செய்துவிட்டு வாழ்வில் நிம்மதியை தொலைத்து நிற்கிறார்கள். மனம் என்பது ஒரு மாய சாவி. முடியும் என்று நினைத்துவிட்டால் அது எத்தனை பெரிய பூட்டினையும் திறந்துவிடும். முடியாது என்று அது முடிவு செய்துவிட்டால் தான் ஓர் சாவி என்பதையே மறந்துவிடும். ஆக மனதால் இயங்கி நம்மை நாமே முடமாக்கிக் கொள்ளக்கூடாது. மனம் வித்தியாசமானது, விசித்திரமானது, கிடைத்ததை நினைத்து நிறைவடையாதது, கிடைக்காததை நினைத்து தவிக்கின்ற பேதையானது. அதனால்தான் நம்முடைய மனதை உற்று நோக்குதல் வேண்டும். எங்கெல்லாம் அது ஓடுகிறது, ஏன் ஓடுகிறது, எதற்காக அலைகிறது, எதை தேடுகிறது என்பதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதன் போக்கினை அடையாளம் கண்டுகொண்டு அதனின் செயல்பாடுகளை கண்காணித்தால் மனம் மட்டும்தான் அலைந்து திரிவது நன்றாக புரியும். அதன் பின்னர் நாம் நன்று தீதுணர்ந்து நம்முடைய சுய நினைவில் நின்று தன்னிலையில் விழிப்புணர்வுடன் செயல்படலாம். அப்போது நம்மை திசை திருப்பும் வேண்டாத எண்ணங்கள் அதன் சக்தியை இழந்து விடுவதை உணரலாம். மனம் பிறவற்றின் மீது கொண்டிருக்கும் அபிமானங்களின் அடிப்படையிலேயே மகிழ்ச்சியையும் துன்பத்தையும் ஏற்படுத்திக் கொள்வதால் அதற்கு வேறு எதுவும் மகிழ்ச்சியையோ துன்பத்தையோ தர முடியாது. அது கொண்டிருக்கும் ஈடுபாட்டினை வெளிப்படுத்துவதற்காகவே அவை அமைகின்றன. உண்மை யாதெனில் மனதின் இயல்பில் மகிழ்ச்சியும் இல்லை, துன்பங்களும் இல்லை, அமைதி மட்டுமே இருக்கின்றது. எண்ணமற்ற நிலையில் அதை நீங்கள் உணர முடியும். வாழ்வில் நேர்மையாக இயல்பாக வாழ்வதுதான் உண்மையான வெற்றி. ஆக வெற்றியை தேட வேண்டியதில்லை, வெற்றியை எங்கும் பறிக்க வேண்டியதில்லை. எதை செய்தாலும் தன்னம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். நாம் சாதித்து விட்டதாக பிறர் நமக்கு புகழ்மாலை சூட்டினாலும் அதனை நாம் தன்னடக்கத்துடன் கடந்துவிட வேண்டும். நாம் நேர்மையுடன் உழைத்து அறப்பணிகள் செய்து வரும்போது நமக்கு சேர வேண்டியது மட்டுமே வந்து சேரும். தகுதியற்ற எதுவும் நம்மை விட்டு நீங்கிவிடும். அதாவது நீந்த முடியாத மீன்களை நதிகள் ஒதுக்கிவிடும் அல்லவா? அப்படித்தான் அறமற்றவர்களை இந்த வாழ்க்கையானது ஒதுக்கிவிடும். நல்லோர்கள் பலரை மோசமாக நடத்துவதால் தான் மனிதகுலம் அழிவிற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது. நல்லோர்களின் மனம் உடைபடும் போது அவர்களுள் இயங்கும் பேரண்டமானது பதைபதைத்து விம்முகின்ற வெளிப்பாடுகள்தான் அதீதமாக எதிர்வினையாற்றி இயற்கை பேரிடர்களை உருவாக்குகின்றது. அதனால் மனிதகுலம் இன்று அழிவை நோக்கி பயணிக்கின்றது. அதைத்தான் நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனா என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பார்த்து பாடியிருப்பார் வள்ளல் பெருமானார். ஆக நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கு இங்கு எந்த எதிர்பார்ப்புமின்றி எவ்வுயிர்களிடமும் அன்பு செலுத்தி பிற உயிர்களை மதித்து பிறர் நலன் பேணி வாழ வேண்டும். இங்கு நாம் விதைப்பது எதுவாயினும் விளைந்தே தீரும் என்பதை உணர்ந்து கவனத்துடன் வினையின்றி தெளிவுடன் வாழ வேண்டும். உயிர்கள் நேசம் தெரியாதவர்களின் நிழல் கூட நெருப்பை போன்றிருக்கும். பேதம் பார்ப்பவரிடம் இருந்து நாம் விலகி நிற்க வேண்டும். நாம் செய்த சில தவறுகள் நம்மை யார் என்று சொல்லிவிடும். அதுபோல் சில தவறுகள் நாம் யாராக இருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டும். ஆதலின் இங்கு யார் மீதும் பழிகள் குறைகள் சொல்லாமல் நம்மை பண்படுத்தி தனித்துவத்துடன் இந்த வாழ்வை கடந்துவிட வேண்டும். இந்த வாழ்வை ஓர் பந்தயமாக கருதாமல் மனதை அறத்தின் கட்டுப்பாட்டில் வைத்து கடமைகளை கண்ணியத்துடன் செய்ய வேண்டும். அப்போது இந்த பேரண்டமே நம்முள் பிரகாசிக்க துவங்கும். அப்போது இந்த வாழ்க்கை வினை தீர்க்க கிடைத்த ஓர் வாய்ப்பு என்றும், இங்கு எவரையும் தாழ்த்தி மதிப்பீடுகள் செய்யக்கூடாது என்றும், அவரவர் வினை அவரவர் வாழ்வு என்றும் நமக்கு புரிய வரும். அதன்பின் இங்கு காணும் இன்ப துன்பம் இரண்டும் மாயை என்றுணர்ந்து உயிர்கள் நேசம் கொள்வோம். அப்போதுதான் மனித மனம் ஒடுங்கும். அதன் பின்பு வாழுகின்ற வாழ்வுதான் சாதனை வாழ்வாக மலரும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.